வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். பாஜகவுக்கு முப்பத்தைந்து சீட், ஓபிஎஸ் டிடிவிக்கு இருபது சீட்டா, மொத்தம் ஐம்பத்தைந்து சீட் என பாமக தேமுதிக வந்தால் கூட அவர்களுக்கும் சீட் ஒதுக்கப்படுமா? அமித்ஷாவின் புதிய கணக்கு. வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்தும் விதம்தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதற்கான ஒரு விரிவாக மற்றும் அதிரடியான கூட்டணி வியூகம் எல்லாம் வகுத்து வருகிறாராம். அந்த அரசியல் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பான தகவல் எல்லாம் வெளியாகியிருக்கிறது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தில் அதிக இடங்களை பெறுவதே இதற்கு முதன்மை நோக்கமாக கருதப்படுகிறதா. இந்த வியூகத்தின் மையமாகத்தான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பிற முன்னாள் அதிமுக தலைவரான ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் ஒரே அணியில் கொண்டு வந்து தனது பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாகவும் திட்டமிட்டு வருவதாகவும் பல வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதா. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டில் அதிக அளவில் வெற்றி பெறுவதை உறுதி செய்யவோ ஒரு வலுவான கோரிக்கையை அதிமுக தலைமையிடம் முன்வைக்க அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டதாக தெரிகிறதா. இந்த கோரிக்கைகள் என்னவென்றால், அதாவது தேசிய கட்சி என்ற முறையில் பாஜக நேரடியாகவே தமிழகத்தில் முப்பத்தைந்து தொகுதியில் போட்டியிட வேண்டும். அத்துடன் முன்னாள் அதிமுக தலைவரான ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் கண்டிப்பாக கூட்டணிக்குள் நீங்கள் கொண்டு வர வேண்டும். அவர்களுக்கு சுமார் இருபது தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்றும் அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறதா. இதற்கு பாஜகவும் அதன் நேரடி ஆதரவு பெற்ற முன்னாள் அதிமுக பிரிவுகளும் சேர்ந்து மொத்தம் ஐம்பத்தைந்து தொகுதிகள் எடப்பாடியிடம் கேட்கவாக திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறதா. இந்த தரப்பில்தான் பாஜக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோருக்கு இந்த ஐம்பத்தைந்து தொகுதியில் போக மீதமுள்ள தொகுதிகளை மட்டுமே அதிமுக மற்றும் மற்ற கட்சிகள் எல்லாம் பாமக மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளும் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வந்தால் அவர்களுக்கும் கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் சீட்கள் எல்லாம் ஒதுக்கப்படும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதிக தொகுதிகள் போட்டியிட்டு மாநிலத்தின் அதன் ஆதிக்கத்தை கண்டிப்பாக நிலைநாட்டும் என்பதால் இந்த மெகா பேரத்தை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஏற்குமா என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. இத்தகைய ஒரு தொகுதி பங்கீடு அதிமுக தனித்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தவிர்க்கப்படும் என இபிஎஸ் தரப்பு கருதுவதால் இந்த கோரிக்கை கண்டிப்பாக வலுவான ஒரு அரசியல் சிக்கலையெல்லாம் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த ஒரு மெகா கூட்டணி தான் யார் தலைமை தாங்குவது என்ற கேள்வியே மிக சிக்கலாக மாறும் அரசியல் ரீதியாக உணர்ச்சியாக விதமாக பார்க்கப்படுகிறதா. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்க்கட்சி என்பதால் கூட்டணியின் தலைமை அவர் கண்டிப்பாக ஏற்க வேண்டும் என்று உறுதியாக உள்ளாராம். மேலும் பாஜக தனது தலைமையை ஏற்றுக்கொள்வது அவசியம் என்றும் முன்னாள் எதிர்ப்பாளர்கள் மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர அவர் ஒப்புதல் அளிக்க மாட்டார் என்றும் தெரிகிறதா. அதாவது அமித்ஷாவின் இந்த பிளான் தான் கண்டிப்பாக இதற்கு எடப்பாடி என்ன சொல்ல போகிறார் என்பதுதான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. மொத்தத்தில் பாஜக கேட்கும் தொகுதி ஐம்பத்தொன்று தொகுதிகளில் முப்பது தொகுதிகள் பாஜக, மீதி இருக்கும் இருபது தொகுதிகளில் கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸின் தனிக்கட்சி ஆரம்பித்து ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருக்கு இருபது தொகுதிகள் கண்டிப்பாக பிரித்து கொடுக்கப்படும் என்று அமித்ஷாவின் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறது.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.